நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக படுதோல்வி அடையும் என திட்டவட்டமாக தெரிவித்துள்ள ராகுல்காந்தி, தோல்வி பயத்தில் அதானி, அம்பானி பெயர்களை பிரதமர் மோடி உச்சரிப்பதாக விமர்சித்துள்ளார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் கன்னூஜ் தொகுதியில் ராகுல்காந்தி மற்றும் அகிலேஷ் யாதவ் ஆகியோர் கூட்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். பிரச்சாரத்தில் பேசிய ராகுல்காந்தி, உத்தரப்பிரதேசத்தில் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான அலை வீசுவதாகவும் பாஜக படுதோல்வி அடையும் என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தார். மேலும் பத்து ஆண்டுகளாக ஒருமுறை கூட அதானி அம்பானி பெயர்களை உச்சரிக்காத மோடி, பயத்தில் நடுங்குபவர்கள் தன்னை காப்பாற்றக்கூடிய சக்தியை பெயர் சொல்லி அழைப்பது போல அதானி அம்பானி என புலம்புவதாகவும் விமர்சித்துள்ளார்.
दस साल हजारों स्पीचें दी, अदानी अंबानी का नाम तक नहीं लिया। मगर अब भैया देखिए, जब कोई डर जाता है तो उन्हीं लोगों का नाम लेता है जो सोचता है बचा पाए। इसीलिए नरेंद्र मोदी जी ने अपने दो मित्रों का नाम ले लिया कि भैया मुझे आके बचाओ, इंडिया गठबंधन ने मुझे घेर लिया है, मैं हार रहा हूं, मुझे बचाओ, अदानी अंबानी जी मुझे बचाओ। इसीलिए नरेंद्र मोदी जी ने नाम लिया।
பிரச்சாரத்தில் பேசிய சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ், பத்தாண்டுகளாக போலி வாக்குறுதிகளை அளித்து மக்களை பாஜக தவறாக வழிநடத்தியதாக குற்றம் சாட்டினார். இந்திய மக்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்புவதாக தெரிவித்த அகிலேஷ் யாதவ், இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒன்றிணைந்து பாஜகவுக்கு தக்க பாடம் புகட்டும் என்றும் தெரிவித்தார்.
हमारा किसान, नौजवान और इस देश की जनता बदलाव चाहती है। बीजेपी के लोगों ने पिछले दस साल में और लखनऊ की सरकार ने सात साल में जनता को झूठी बातें और वादे झूठे देकर के गुमराह करने का काम किया है। हम सब मिलकर के, इंडिया गठबंधन और समाजवादी पार्टी मिलकर के इनको सबक सिखाने जा रही है।
ராகுல்காந்தி அகிலேஷ் யாதவ் கூட்டாக மேற்கொண்ட பிரச்சாரத்தில் ஆம் ஆத்மி கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர் சஞ்சய் சிங் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்களும் பங்கேற்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.